நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்குறது இப்போ ஸ்ரீ பேசும் பெருமாள் திருக்கோயில், அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ தேவி பூதேவி சமேத ஸ்ரீ பேசும் பெருமாள் கோயில், திருவண்ணாமலை மாவட்டம் கூழமந்தல். எழுச்சியாக பாருங்க, பேசும் பெருமாள் கோயில். எப்படி இருக்கு பாருங்க. பேசும் பெருமாள் கோயில், கருவறை, கர்ப்பகிரகம், தோட்டம் பாருங்க. பெருமாளே கோவிந்தா கோவிந்தா. தோட்டங்கள், மூலிகை செடி, எழுச்சியாக இருக்கு பாருங்க. பொய்கை பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகரத்தாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பனாழ்வார், கூரத்தாழ்வார், ராமானுஜர், மணவாள முனிவர். பன்னெண்டு ஆழ்வார்களின் சிலை உள்ள கோயில் பேசும் பெருமாள் கோயில். ஒரு அழகாக இருக்கு பாருங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.